ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற சோக்கட்டாங்க நாகனி கட்டுங்க நாகனியா ஆமாங்க அது பெரிய நாகனிங்க நல்ல செட்டப்புங்க அது இருக்கட்டும் இது ஆறு நடத்துறது ஆறு உள்ள உள்ள விட்டது நடத்துறவரு அவருங்க பர்மிஷன் பக்கத்துல இருக்கவங்க காட்டி கொடுத்துட்டாங்க எதையாவது சொல்லி சமாளிப்போம் சங்கண்ணா என்னது வந்து வந்து என்ன வந்து நாகக்கண்ணிக்குங்க என்ன நாகணி சோழீன்னுட்டு என்ன சண்டையா சர்க்கஸ் சொல்கிறோம் ஐயையோ சண்டையும் இல்ல சர்க்கஸ் கூடாருமே இல்லைங்க நான் கன்னியாகுமரி பாறையில படுத்துட்டு இருந்தேன்னா தூங்கி எழுந்திரிச்சு பாக்கும்போது இந்த நாகன்னிக இல்லைங்க நாகனி இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது ஊர் மக்களும் பாக்குட்டுன்னு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன் என்ன அதிசயமா நாகனி அது நம்மள்தான் பாதப்படுவோமே

இந்த இடத்தை விட்டு நகந்தீங்க நாகனியை தூக்கி நடு கடலை வீசி போடுவாங்க அப்புறம் எத்தனை வலை வீசா கிடைக்காதுங்க வசூல் பண்றாங்களா வசூல் இந்த பாருங்க இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு ரெண்டு ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க இவங்களுக்கு நான் ஒரு வித்த கட்ட போறனுங்க நீங்க எல்லாம் நாகனிய பாக்கணும் எல்லாரும் இலவசமாவே பாக்கலாங்க நீங்க ஏனுங்க நாகனி தனி போகணும்

சாமி கும்பிட்டது இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கணும் இருக்காங்க ஆனா அண்ணன் வந்து பிள்ளையார் சோழி போட்டதுக்கு அப்புறம் தான் வியாபாரத்தை ஆரம்பிப்போம் அப்பதான் உங்களுக்கும் லாபம் எங்களுக்கும் லாபம் எவ்வளவு நிறைய காத்துக்கிட்டு இருக்கிறது பாருங்க காத்து இருக்கிறத போறது உங்க இஷ்டம் ராத்திரி ஆனாலும் சரி அண்ணன் வராம போடி பண்ண மாட்டோம் அண்ணன் வந்துட்டாரு சந்த வசனம் எப்படி இருக்கு சந்த உங்க பொறுப்புல இருக்கும் போது வசூலுக்கு என்ன குறைச்சல அமோகமா இருக்குது வணக்கம் என்ன ராசு கடை காலியா இருக்கு சரக்கு இல்ல வியாபாரம் இல்லீங்க சந்தாவே கட்டல அப்படியா ஒரு ஆயிரம் கொடுங்க சந்த பணங்க அது எந்த சொந்த பணத்துல ஓ இதுல ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க முதல்ல சரக்கு வாங்கி வியாபாரத்தை கவனிங்க சந்தா பணத்தை பரவ பாத்துக்கலாம் நல்லது வரணுங்க வாங்க வணக்கம் ஐயா வணக்கம் அட அவசரப்படாதப்பா விக்கிறவன் நானும் வாங்குறவன் நீயே அப்புறம் அட தானா கோவப்படாத என்ன வேலை வரட்டும் ஓஹோ இவன் தான் அந்த வேலைன்னா என்னடா அண்ணன மரியாதை இல்லாம பேசுற எனக்கா காத்திருக்க வேண்டாம் நேரத்தை வீணாக்காம வியாபாரத்தை ஆரம்பின பழமுறை சொல்லிக்கானல ஏன் கேட்க மாட்டிக்கிறீங்க நீங்க வராம எப்படிங்க அது சரி ஆ மாடு வேணால் நல்லாதான் இருக்குது ஆமா என்ன விலைக்கு பேசி முடிச்சிங்க ஆயிரம் ரூபாங்க ஆயிரம் தானா டேய் இந்த மாட்டை எங்க திருனேன் என்னது மாட்டை நான் திருந்தேன் ஆமா கண்டிப்பா அதை திட்டு மாடு தான் எப்படி சொல்றேன் இது நல்ல கறவை மாடு இப்போதைய சந்த விலைக்கு குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் மாவது போகும் அந்த மாட்டை நீ ஆயிரம் ரூபாய்க்கு பேசி முடிக்கிறீங்கன்னா கண்டிப்பா இது திருட்டு மாட்டான் உண்மையை சொல்லு இதை எங்க திருடுன நான் திருடுவேன் விப்ப அது கேட்க நீயாருட உங்ககிட்ட நே பச்சே யோ படத்தடியா டாய்

இந்த சந்தைய ரொம்ப கண்ணியமாவும் கட்டுப்பாடோட வச்சிருக்கீங்களே அது என்ற கடமைங்க செய்யற தொழில் தெய்வம்னா தொழில் செய்யற இடம் கோயில் அத புனிதமா வச்சுக்கணுங்க என்ன எல்லாத்துக்கும் வரணுங்க நல்லா துணி தம்பி அப்ப நான் வரட்டுங்களா வரணுங்க ஐயா ஐயா வாவேலா என்ன சந்தையில இருந்தா வர்ற ஆமாங்க சந்தையில தான் வர்றான் அங்க ஏதோ தகராறுன்னு கேள்விப்படுறேன்

உனக்கு காக்காவில வந்து வாயில் நோட்ட தள்ளி இழுத்துட்டு கிடந்தா கூட நம்பி சாவி உங்கள் கையில் கொடுக்க மாட்டியா வா ஏன்னா ஏன்டா காக்காவில வந்த மாதிரி நடித்து ஏமாத்தி சாவியை வாங்கி ரெண்டு லட்சம் ரூபாய் அடிச்சிருப்பவன் தான நீ அன்னைக்கு நூறு தள்ளியே உனக்கு வருத்தமாக இருக்குதா கவலையே படாத இன்னைக்கு முழு நாள் பட்டினே உடனேயே உனக்கும் வாயில் நோட்டை தள்ளும் ஐயா போ அப்படியே போ போ சாமி சோ என்னடா முறைக்குற இரு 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 அங்கங்கே போற வேலை பணத்தண்ணி வச்சுட்டுப்பேன் நீ போய் அப்படி காத்தோட போ

சட்ட போடாதீங்க சரியா இந்த வளையத்தை அந்த பொருள் மேல போடணும் அப்பதான் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த போடணும் எங்களுக்கு

அப்படி பாக்குற வளையம் போடணும் முதல படத்தை எடுபாய்க்கா இதுக்கு மேலையும் போடுவேன் எனக்கு உண்டு போடியா பொருள் விழுகுதான் என்னைய போடியா வளையம் போட்டா பொருள் எனக்கே சொந்தம்

thank you

என்ன கரை பொம்பளை தான் இப்ப நீங்க பொம்பளையை திருத்த வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அதுக்காக என்ன சொல்லுங்களா சூதா சொல்ல இந்த சவால ஜெயிங்க போட்டாச்சு பவுடர் பூசியாச்சு சென்ட் அடிச்சாச்சு குங்கும வச்சாச்சு இன்னும் போடவில்லையே ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு குங்கும விட்டாச்சு கதை முடிச்சு போச்சு ஐயோ

என்ன நாகன்னியா அப்பாவும் பொட்டி படுக்கலை எடுத்துக்கிட்டு ஒரு விட்டு கிளம்பிட்டீங்க எங்க கன்னியா அமெரிக்காவா ஏன் கிண்டல் பண்ண மாட்டீங்க இந்த கன்னியை குமரியை வச்சுக்கிட்டு உங்க ஊருக்குள்ளார புலப்பட்டாலும் நடத்த விட மாட்டேன்ட்டீங்களே அப்போ ஊரை விட்டு போறதாவே முடிய பண்ணிட்டீங்க இல்ல இங்க பாருங்க எங்க ஊர் நம்பி வந்துட்டீங்க இனி எங்கேயும் போக வேணாம் உங்களுக்கு இருக்க இடம் பொழப்புக்கு ஒரு வேலை எல்லாம் நான் பார்த்தாருங்க இங்கே இருந்துருங்க இங்க இருக்கு சோருங்க

அப்பதானே அழுக்கா இருக்கு கிழிஞ்சிருக்கு செல்லாரு சொல்ல மாட்டீங்க ஆமா இது யாரு நோட்டுதுங்க ரொம்ப நல்லது நீங்க போங்க வசூல முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க அது எதுக்கு சடவடு உங்களை எங்க தானே தேடுறது நேற்று நீங்க கொடுத்த அஞ்சு ரூபாய் நோட்ல நடு சொல்ற ஓட்டு இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ண ஏண்டா மனுஷன் உடம்புல அங்கங்க ஒன்பது ஓட்டம் இருக்குது அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க

உங்களை பத்தி எங்க அண்ணன் நிறைய சொல்லிருக்காரு அண்ணனா யாரும் உங்க அண்ணன் எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா சொல்லுங்க தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க வாங்க வரங்க வாங்க வரங்க வராதிங்க